சரண்டான குரூப்பு எப்படி தப்பியோட முயற்சிப்பான் இது ஒரு லாஜிக்கலான கேள்வி யாராவது காணாமல் போன ஒருத்தரை சுற்றி வளைச்சி பிடிச்சு அப்படிங்கிற என்கவுண்டர் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இந்திய அளவில் இந்தியாவில் முதன் முதலாக இதாகத்தான் இருக்கும் சரண்டரான ஒருத்தரை வந்து என்கவுண்டர் அப்படிங்கிறாங்க அதை தாண்டி இரண்டாவது மிக முக்கியமானது காலையில வந்து வெப்பன் டம்ப் வெப்பன் எங்க ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க கண்டுபிடிக்க போனோம் அங்கே துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டாங்கன்னா துப்பாக்கி எங்கே இருந்து வந்துச்சு இரண்டாவது தமிழகத்தில் நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நம்முடைய மறைந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்திற்கு சென்று விட்டு பத்திரிக்கையாளர் சந்தி பண்ணும்போது பத்திரிகையாளர் கேட்டாங்க இன்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேட்டா தமிழ்நாடு மாறிடுமா அப்படின்னு நினைக்கே நம்ம சொன்னோம் திரும்ப ஒரு வாரம் கழிச்சு என்கவுண்டர் பண்ற வேலை இதுக்கெல்லாம் போகாதீங்க குறிப்பா அந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி ரூட் ஆஃப் த கேஸ் யார் தவறு செஞ்சிருக்காங்களோ கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்து மொத்தமாக இந்த கேங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ சட்டப்படி நடவடிக்கை எடுங்க நம்ம எதிர்பார்த்தது போலவே இன்னைக்கு காலையில் என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதிலும் குறிப்பாக நம்முடைய முகநூல் பக்கத்தில் கூட நம்ம எழுதியிருக்கோம் ட்விட்டர் பக்கத்தில் கூட எழுதி எழுதியிருக்கோம் குறிப்பாக இந்த மூன்று முக்கிய குற்றவாளிகள் நீங்க பார்க்கலாம் அருள் என்பவர் கலை ஸ்ரீனிவாசன் என்பவர் சதீஷ் என்பவர் இந்த மூன்று குற்றவாளிகள் நீங்க பார்க்கலாம் இவர்கள் எல்லோருமே முக்கிய குற்றவாளிகள் குறிப்பாக இன்னைக்கு தமிழக காவல்துறை வந்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க அந்த குற்றவாளிகள் வந்து வந்த அந்த வண்டி எத்தனை மணிக்கு வந்தாங்க யார் வந்தாங்க எல்லாமே வெளியிட்டுருக்குறாங்க அவசர அவசரமாக என்கவுண்டர் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு மனிதனுடைய உயிரை படிக்க வேண்டிய அவசியம் என்ன ஏன்னா அவங்க சரண்டான குரூப் அது வந்து அவங்களே போலீஸ் ஸ்டேஷனில் வேகமாக சரண்டான குரூப்பு சரண்டரான குரூப்பு எப்படி தப்பியோட முயற்சிப்பான் இது ஒரு லாஜிக்கலான கேள்வி யாராவது காணாமல் போன ஒருத்தன சுற்றி வளைச்சு பிடிச்சி அப்படிங்கிற என்கவுண்டர் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இந்திய அளவில் இந்தியாவில் முதன் முதலாக இதாகத்தான் இருக்கும் சரண்டரான ஒருத்தரை வந்து என்கவுண்டர் அப்படிங்கிறாங்க அதை தாண்டி இரண்டாவது மிக முக்கியமானது காலையில் வந்து வெப்பன் டம்ப் வெப்பன் எங்கே ஒழிச்சு வச்சுருக்கிறாங்க கண்டுபிடிக்க போனோம் அங்கே துப்பாக்கி எடுத்த எங்களை சுட்டாங்கன்னா துப்பாக்கி எங்கே இருந்து வந்துச்சு இரண்டாவது மூன்றாவது அதிகாலையில் செல்ல வேண்டிய காரணம் என்ன நாங்கள் வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி சட்டம் ஒழுங்கில் சமரசம் இல்லாத ஒரு கட்சி இருந்தும் கூட ஒரு பக்கம் திமுகவினுடைய புள்ளிகளாக இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் இருக்கிறாங்க அதையும் நம்ம புகைப்படத்தை நம்ம காட்டியிருக்கோம் இன்னொரு பக்கம் காலங்காலத்தில் நேரமே என்கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன ஸோ தமிழக அரசு முறையான திசையில தான் கொண்டு போகிறாங்களா இல்லை இதையும் வந்து திருவேங்கடம் இறந்துட்டார் ரைட் ஓகே இப்போ திருவேங்கடம் சொல்கிற கன்ஃபூஷன் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காரு அதை வச்சு கேஸ் முடிய போதா ஏன்னா இது போன்ற கேசுகளில் முக்கியமாக ஒரு நீதிமன்றத்திற்கு போகும்பொழுது அந்த உண்மை முகம் நமக்கு தெரியும் குறிப்பாக இது போன்ற கேஸ் ஒரு பக்கம் கேங் வார்ன்னு தமிழக அரசே பயன்படுத்துறாங்க காவல்துறை பயன்படுத்துறாங்க இன்னொரு பக்கம் வேற ஏதோ கேஸுக்கு சம்பந்தமான பஞ்சாயத்து டீலிங்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ஆர்கியூமெண்ட் பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஒரு ஒரு கட்சிகளும் ஒரு ஒரு வாதத்தை வைக்கும் பொழுது இந்த கேஸ வந்து அவசர கதியில முடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது தமிழக மக்களுடைய கேள்வியா இருக்கு இன்னைக்கு வந்து நாங்க வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டோம் என்று சொல்வதை விட உண்மையாலும் இது என்ன நடந்துச்சு பேக்ரவுண்ட் என்ன முக்கிய குற்றவாளி நீங்க இல்ல இன்னைக்கு முக்கிய குற்றவாளி நமக்கு தெரியும் சார்ஜ் ஷீட்ல வந்து சார்ஜ் அப்டேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க ஒரு முக்கிய குற்றவாளி இறந்த பிறகு சார்ஜ் ஷீட்ல பேர் வராது பேர் எடுத்துடுவாங்க அப்ப முக்கிய குற்றவாளி ஒரு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் கொடுக்க முடியாது ஸோ அப்ப நமக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது ஏன்னா திருவேங்கடம் சொன்னாரு கஸ்டடியில் இருக்கும்போது அது மட்டும் தான் பேச்சா இருக்கும் அதனால் தொடர்ந்து தமிழக அரசு உண்மையை மூடி மறைப்பதற்கு தான் முயல்றாங்களோ தவிர இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த மர்மம் முடிச்சு அவிழ்ப்பதற்கு எந்த ஒரு காவல்துறையாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும் இதுவரை வாய் திறக்கிறாம இருக்கிறார் அதனால் இந்த இரண்டு விஷயத்தையும் பத்திரிகை நண்பர்கள் முன்பு வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பில் இருக்கிறோம்